வணக்கம் அன்பான மேசராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் நிகழும் அற்புதமான தை மாதம் பதினெட்டாம் தேதியிலே பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே இந்த பிப்ரவரி மாதம் என்பது அற்புதமான இந்த தைப்பூச நன்னாளிலே மாதங்கள் பிறந்திருக்கக்கூடிய ஒரு மாதங்கள் மிக அற்புத அற்புதம் என்று சொல்லக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு மேசராசிக்கார நேயர்களுக்கு ராசிநாதன் ராசிக்கு பத்தாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புத நல்லதொரு மாற்றத்திலே சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாலாம் இடத்தில் இருந்தும் சூரிய பகவான் ஐந்து கூடியவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்து உச்சம் பெறுகின்ற அற்புதமான இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருக்கின்ற கோச்சார ராசி பலன்களிலே உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவானும் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் அமையப்பெற்று ராசிக்கு நான்காம் இடத்திலே சந்திர பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சிம்ம ராசியிலே கேது பகவானும் அமையப்பெற்று ராசிக்கு பத்தாம் இடம் மகர ராசி என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும் பதினோராம் இடத்திலே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே ராகு பகவான் அமையப்பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே
அற்புதமான உயர்வுகளை
உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்திலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாதது உங்களுக்கு அற்புத உயர்வுகளோடு இந்த மாதங்கள் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் நட்பு ரீதியிலே சனி பகவானுடைய ராசியிலே பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய ஒளி நிறைந்த நன்னாளிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே இந்த பௌர்ணமி எதை குறிக்கின்றது என்றால் பத்தாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் சுபபோகமான அற்புத உயர்வுகளிலே இந்த மாதங்கள் செல்ல போகின்றது என்பதை உங்களுக்காக இந்த மேசராசிக்கார நேர்களுக்கு அழகுபடுத்தக்கூடிய அற்புதமான ரெண்டு ஏழுக்குடையவர் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவான். வீடு, வாகனம், சொத்து சுகங்களிலே அழகுகளை சுத்திகரிக்கக்கூடிய அழகுகளை இட்டு அழகிட்டு பார்க்கக்கூடிய அற்புத யோகத்திற்கு சொந்தக்காரர். அழகுகளுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று நாலாம் இடத்தை பார்க்கின்றார். அந்த நாலாம் இடத்தை நாலாம் இடத்ததிபதி ஆட்சி வடிவிலே பௌர்ணமி திதியிலே இருந்து இந்த மாதம் பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே வீடு, வாசல், சொத்து சுகங்கள், வீடு அனைத்தும் குழந்தைகள், தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் நல்லதொரு மாற்றத்தை. அதோடு மட்டுமல்லாதது பூர்வ புண்ணியாதிபதி சிந்தனைகளையும் குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடத்ததிபதி சூரிய பகவான் அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த அந்தஸ்து பெரும் மதிப்புகளுக்கும் உரிய கிரகமாக இருக்கக்கூடிய இலக்கண காரகனாகவும் இருக்கக்கூடியவர். அவர் உங்களுக்கு தகப்பன் காரகனாக இருக்கக்கூடியவர். இந்த ஒளி நிறைந்த நன்னாளிலே சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்றும் நேராக பார்க்கக்கூடிய அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. வீடு, வாசல், சொத்து சுகங்கள், குடும்பஸ்தானங்கள், குடும்பம் அமையாதவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ராசி அதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கின்ற அற்புதம் மேச ராசிக்கு பன்னிரண்டு ராசிகளை விட மிக அற்புத நல்லதொரு மாற்றத்தை தொழில் சாணங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடியதற்கும் வெளிநாடு கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் பதினோராம் இடத்திலே உபஜய ஸ்தானத்திலே ராகு பகவான் என்று சொல்லக்கூடியவர் இருக்க பெறுகின்றதும் ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் இடவிட்ட இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய வளர்ப்பிறை திதியிலே இந்த மாதங்கள் என்பது தைப்பூச நன்னாளிலே முருகப்பெருமானின் அனுகிரகத்தோடு தெய்வங்களின் அருட்கடாட்சம் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடும் நல்லதொரு நவகிரக நாயகர்கள் வாரி வழங்கக்கூடிய இந்த மாதங்கள் பிப்ரவரி மாதங்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த கோச்சார ராசி பலன் என்பது ராசிக்கு பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் சூரிய பகவானுடனும் சந்திர பகவானும் ஒன்றுக்கொன்று நேராக தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த பௌர்ணமி நன்னாளும் முழு வெளிச்சத்திலே இந்த மாதம் பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு பத்தாம் இடத்திலையும் நாலாம் இடமும் நல்லதொரு பிரகாசத்தை சொல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதங்கள். ஆக இங்கே வீடாக இருந்தாலும் வண்டியாக இருந்தாலும் தொழில்களாக இருந்தாலும் ஒரு சில அற்புத உயர்வுகளையும் மேன்மைகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற அற்புதம் என்பது இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த பிப்ரவரி மாதம் என்பது மேசராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. மேசராசி என்பது நெருப்பு ராசி, நெருப்பு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலராசியிலே இருந்து இந்த மாதங்கள் நிலப்புலன்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், தாய்மார்களில் அன்பு ஆதரவு, தாய்மார்களை விட்டு வெளிநாடு வெளியூர் பொருளாதாரத்துக்கு ஆபீஸ் அலுவலகங்களிலே பள்ளிக்கூடங்களிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றம், அரசு கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரங்களிலே அரசு வேலையில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றங்கள், கல்யாண வைபவங்கள், சுக்கிர பகவான் பெண்களை பற்றி சொல்லக்கூடியவரும் இங்கே பத்தாம் இடத்திலே ராசிக்கு ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானுடன் செவ்வாயுடைய சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலேயும் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற அற்புதம் சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்றது. குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. இரண்டாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் அந்த சுகஸ்தானத்திலே சுகாதிபதி ஆட்சி பெற்று இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்ததிபதி பார்க்க இருக்கின்ற அற்புதம் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இந்த வீடு வாசல் மண்மனைகளை சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் சேருகின்ற இந்த மாதங்களிலே நாலாம் இடத்தை பற்றி சொல்கின்றது. வீடு வாசல் அமையாதவங்களுக்கு அமையக்கூடியதற்கு தாய்மார்களின் அன்பு ஆதரவு, வெளிநாடு வெளியூர் அலுவலகங்களிலே வேலை செய்யக்கூடியவர்கள், வாத்தியார் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் வருகின்ற அற்புதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை பத்தாம் இடத்திலிருந்து மீண்டும் பதினோராம் இடத்திலே ராகுவுடன் இந்த பதினோராம் இடத்துல கும்பராசியிலே இந்த மாதம் பயிற்சிகள் என்பது மேசராசிக்காரர்கள் புதன் பகவான் கும்பராசியிலே மகர ராசியிலிருந்து பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். சுக்கிர பகவான் பிப்ரவரி ஆறாம் தேதி என்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பயிற்சியாக இருக்கின்றார். சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் சூரிய பகவான் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசி பயிற்சியாக இருக்கின்றார். இவைகள் கிரகங்களின் பயிற்சியாக இருக்கின்றது. ஆக இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதங்களிலே புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகின்றது. சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றது. சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். ஆக ஒட்டுமொத்தத்தில் உங்களுக்கு பதினோராவது இடத்துல உபஜய ஸ்தானத்திலே அனைத்து கிரகங்களுமே நான்கு கிரகங்கள் மட்டுமல்லாத ஐந்து ஆறு கிரகங்கள் மற்றும் ஏழு கிரகங்களின் மொத்த மொத்தத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தை பற்றி சுட்டிக்காட்டக்கூடிய அற்புதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது கொடுக்க இருக்கின்றது. லாபஸ்தானத்திலே ஆசை அபிலாசை மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே செல்கின்றது என்றாலும் கூட பூர்வ புண்ணியாதிபதி தகப்பன் சார்ந்த பூர்வீகம் சார்ந்த ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் கணக்கு வழக்குகளிலே சம்பந்தங்களிலே இளையிலே இளைய சகோதரன் மூத்த சகோதரர்களிலே புதன் பகவானும் இங்கே ராகுவுடன் சேருகின்ற பொழுது கண்டிப்பாக பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவான் அங்கே சுக்கிர பகவான் பெண் கிரகம் என்று சொல்லக்கூடியவரும் அங்கே உங்களுடைய பதினோராவது இடத்துல மூத்த ஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிறு தடை தாமதங்கள் பொருளாதார சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றார் உங்களுக்கு. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் பாக்கியாதிபதி விரையாதிபதி, அவருடைய பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் அந்தஸ்துகள் மதிப்பு மரியாதை உயர்வுகள் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, கௌரவங்களுக்கு குறைவில்லை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கௌரவங்களில் ஒரு படி கூட குறையாத ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த மாதங்கள் செல்ல இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். இந்த ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில், நண்பர்கள், தொழில்களை பற்றி சொல்லக்கூடியது, கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியது, உறவினர்களையும் சொல்லக்கூடிய இந்த ஏழாம் இடம் களத்திரக்காரகன் மேச ராசி லக்கணத்திற்கு ஒரே காரகன் என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலேயே சுகசானத்தை பார்க்க இருக்கின்றார். ஆக கல்யாண வைபவங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது குரு பகவானுடைய தொடர்புகள் உங்களுக்கு இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். அந்த அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சுகசானத்திலே சந்திரனும் குருவும் ஒன்று கொண்டு தொடர்பு பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்கள் கிடைத்திருக்கின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கவும் இருக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றது மட்டுமல்லாது பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். ஒன்பதாம் இடம் பாக்கியசானம், ஆரோக்கியசானம், அந்தஸ்து இதுகளுக்கெல்லாம் தொழில்களிலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடிய இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது மேச ராசிக்கு ஹோமத்தின் நெருப்பு போன்று மின்னக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. தனுசு ராசி என்பது பலதரப்பட்ட நல்லதொரு யோக பலன்களை ஹோமத்தின் நெருப்பு போன்று மின்னக்கூடிய ஒரு ராசி. இது தத்துவார்த்த ரீதியிலே அற்புத உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. மேச ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தை ஒன்பது கூடையவர் பார்க்க இருக்கின்ற அற்புதம் நல்லதொரு மாற்றத்தை. நாலாம் இடத்தை நாலாம் இடத்திலே அனைத்தும் இந்த மாதங்களிலே ஒரு சில கிரகங்கள் எல்லாமே சுய நட்சத்திரத்திலே குரு பகவான் குருவின் நட்சத்திரத்திலே சந்திர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் சனி நட்சத்திரத்திலே இருந்தாலும் சனி குருவின் சுய நட்சத்திரத்திலேயும் செல்கின்றது. செவ்வாய் பகவான் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே செல்ல போகின்றது. இந்த மாதங்களிலே சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் மட்டும் இங்கே செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே செல்கின்றதை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற அற்புதம் என்பது இந்த மாதத்தில் இருக்க பெறுகின்றது. ஆக நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்கள் குடும்ப சாணங்கள், முயற்சி சாணங்கள், இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் நல்லது மாற்றம், வீடு வாசல் சொத்து சுகங்களில் ஒரு அற்புத உயர்வுகளும், பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்து குடையவரும் பத்தாம் இடம் பதினோராம் இடத்திலே பயிற்சியாக இருக்கிறார். இப்போ குழந்தைகளால் சிந்தனைகளால் நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. குருவின் அனுக்கிரகம் பதினோராம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. ஏழாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்ற இந்த அற்புதம் எனும் இந்த மாதம் முழுக்க இருக்கப்பெறுகின்ற சகல விதமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. ஒன்பதாம் இடம் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம். காரணம் ஒன்பது குடையர் ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். நாலு குடையர் நாலாம் இடத்திலே இருந்து அமைய பெறுகின்றார். உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. அப்போ தொழில்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றம். ஆனாலும் விரைய செலவுகள் ஒன்பது பத்து பதினொன்று குடையவர் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்திலே கடன் நோய் வம்பு வழக்கு கிடைக்காதவர்களுக்கு சுய நட்சத்திரத்திலே சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். கடன் கிடைக்கப் பெறுகின்றது. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அற்புதம், நல்லதொரு மாற்றத்தை. முயற்சி சாணாதிபதி பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திலே ஆறு குடையவர் பலம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். குலதெய்வங்களின் அருள்கள் கிடைக்கப் பெறுகின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. நல்லதொரு மாற்றத்தை அற்புதமான உயர்வுகளை இந்த பிப்ரவரி மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு தைப்பூச நன்னாளிலே முருகப்பெருமானை ஆசீர்வாதத்தோடு இந்த மாதம் என்பது இந்த பௌர்ணமி திதியிலே பிறந்திருக்கின்ற இந்த தைப்பூச நன்னாளிலே உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.